தரிசனம் ஆலய தரிசனம்.
திருச்சி மண்ணச்சநல்லூர் ஸ்ரீ பூமிநாத சுவாமி ஆலய தரிசனம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கழியாண்ட குருமணிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. தென்னாடுடைய ஈசன் கோவில் கொண்டு அருளும் திருத்தலங்கள் பலவாகும். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களுக்கான தலங்களும் அவற்றில் உண்டு. பஞ்சபூத ஸ்தலங்கள் பிரசித்தி பெற்று விளங்குகின்றன. அவற்றுக்கு இணையான திருத்தலங்களும் தமிழ்நாட்டில் உண்டு. வாஸ்து தோஷம் போக்கக்கூடிய திருத்தலமாக, நிலத்திற்குரிய தலமாக விளங்குகின்றது திருச்சியிலுள்ள மண்ணச்சநல்லூர். மண்ணச்சநல்லூர் திருத்தலத்தில் ஈசன் ஸ்ரீ பூமிநாதர் என்னும் திருநாமம் கொண்டு அருள்கின்றார். இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ பூமிநாதர் ஆலயத்திற்கு இதோ அழைத்துச் செல்கின்றோம். மூன்று நிலைகளுடனும் ஐந்து கலசங்களுடனும் மிகவும் கம்பீரமாக காட்சி தருகின்றது ஆலயத்தின் ராஜகோபுரம். நடுநாயகமாக திருவாவடுதுறை ஆதினகர்த்தரின் சுதைச்சிற்ப வடிவமும் தெய்வ திரு உருவங்களும் அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளன. ராஜகோபுர வாசலின் வழியாக உள்ளே நுழைகின்றோம். வாசலுக்கு நேர் எதிரில் செப்புக் கொடிமரம் நீண்டு நெடிதுயர்ந்து காணப்படுகின்றது. கொடிமர விநாயகரும் அவரது வாகனமான மூன்றுருவும் இடம்பெற்றுள்ளன. அடுத்ததாக பிரதோஷ நந்தி காணப்படுகின்றது. முன்பக்க முகப்பில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் ஆகியோர் இருபுறமும், நடுவில் ரிஷப வாகனத்தில் சிவசக்தியும் சுதைச்சிற்ப வடிவில் காணப்படுகின்றனர். பிரகார வலம் வருவோமா? பிரகாரத்தில் முதலாவதாக தேவார திருவாசகம் அருளிய நால்வர் பெருமக்களின் சன்னதி அமைந்துள்ளது. ஸ்ரீ பூமிநாதரின் கோஷ்டத்தில் நின்ற திருக்கோல விநாயகர் முதலில் காணப்படுகின்றார். தென்முகக் கடவுளாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அற்புதமாக காட்சி தருகின்றார். ஸ்ரீ பூமிநாதர் ஆலயத்தின் பின்பக்கம் வரிசையாக அமைந்த அருட்சன்னதிகளை காண்கின்றோம். ஸ்ரீ நிருதி விநாயகர் முதல் சந்நிதியை அலங்கரிக்கின்றார்.
ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ காசி விசாலாட்சி, ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் சந்நிதிகளை வணங்குகின்றோம். ஸ்ரீ கஜலட்சுமி, ஸ்ரீ பூமிநாதரின் கோஷ்டத்தில் பின்பக்கம் ஸ்ரீ லிங்கோத்பவர் காணப்படுகின்றார். ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் என சிவாலயங்களுக்கே உரிய பஞ்ச கோஷ்ட மூர்த்திகள் இடம்பெற்றுள்ளனர். ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாக ஈசனுக்கே உரிய வில்வ மரம் விளங்குகின்றது. நவ கிரகங்கள் அவரவர் பீடத்தில் அமர்ந்து அருள்கின்றனர். ஆலயத்தின் உள்ளே ஸ்ரீ சூரியன் மற்றும் ஸ்ரீ காலபைரவர் ஒரு புறம் காணப்படுகின்றனர். ஸ்ரீ சந்திரன் மறுபுறம் காட்சி தருகின்றார். அம்பிகை இங்கே ஸ்ரீ தர்ம சம்வர்தினி அம்மனாக காட்சி தருகின்றாள். முன்புறம் மகாமேருவுடன் காணப்படுவது வெகு விசேஷம். இத்தல அம்பிகையை வேண்ட எண்ணியது ஈடேறும். மூலவர் ஸ்ரீ பூமிநாதர் சிவலிங்க திருமேனியுடன் அதி அற்புத தரிசனம் தருகின்றார். இவர் சுயம்பு மூர்த்தி என்பது தனிச்சிறப்பு. வாஸ்து பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது என கூறினோம் அல்லவா? என்ன பரிகாரம் இங்கு செய்யப்படுகின்றது என்கிற தகவலையும் அறிந்து கொள்வோம். மண் அரக்க நல்லூர் என்ற பெயரே பின்னாளில் மருவி மண்ணச்சநல்லூர் என்றானதாக கூறப்படுகின்றது. மணல் அரக்கன் வழிபட்ட தலமாக போற்றப்படுகின்றது. மூலமூர்த்தியின் திருமேனி உளிபடாத சிறப்புடையது. இது போன்ற அமைப்பு திருச்சியிலிருந்து சிதம்பரம் வரையில் வேறு எந்த கோவிலிலும் கிடையாது என்கிறார்கள். வீடு வாங்க விற்க, வீடு கடைகள் உள்பட கட்டிடங்கள் கட்ட, ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட, விவசாயம் செழிக்க அந்த இடத்து ஈசான மூலை மண்ணை மஞ்சள் நிற துணியில் கட்டி இந்த கோவிலுக்கு கொண்டு வருகின்றனர். ஐந்து தீபங்கள் வாங்கி ஒரு தீபத்தை கொடிமர விநாயகருக்கு ஏற்றுகின்றனர். சுவாமிக்கு இரண்டு தீபமும் அம்பிகைக்கு இரண்டு தீபமும் என ஏற்றி வணங்குகின்றனர். பக்தர்கள் தாங்கள் கொண்டு வந்த மண்ணை ஸ்ரீ பூமிநாத சுவாமி மீதும் வாஸ்து யந்திரம் மீதும் வைத்து அர்ச்சனை செய்து பெற்றுக்கொள்கின்றனர். கோவிலை ஒரு முறை வலம் வந்து அந்த மண்ணை ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தடியில் போட வேண்டும்.
வில்வ மரம் மகாலட்சுமி வாசம் செய்யும் மரமாகும். வில்வ மரம் எப்படி செழித்து வளர்கிறதோ அதேபோல் பக்தர்களின் பிரார்த்தனையும் வளர்ச்சி பெற்று முழுமை அடைவதாக ஐதீகம். இரண்டாவது முறையாக கோவிலை வலம் வந்து வன்னி மரத்தடியில் இருந்து மூன்று கைப்பிடி அளவு மண்ணை எடுத்து அதனை மஞ்சள் துணியில் கட்டிக்கொள்ள வேண்டும். வாஸ்து முறைப்படி ஈசான்ய மூலையில் நீரோட்டம் மிகுந்த இடத்தில் வன்னி மரம் அமைந்துள்ளது சிறப்பாகும். மூன்றாவது முறை கோவிலையும் நவக்கிரகங்களையும் சுற்றி வந்து கொடிமரத்தடியில் விழுந்து வணங்க வேண்டும். கோவிலுக்கு வந்து சென்றவர்கள் எடுத்துச் சென்ற மண்ணை மறுநாள் காலை புதன் அல்லது குரு ஓரையில் ஏற்கனவே மண்ணெடுத்த மூலையில் கொட்டி கற்பூரம் காட்டி வழிபட வேண்டும். மண் எடுத்து வந்த மஞ்சள் துணியில் ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து முடிந்து அதை வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்க வேண்டும். பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு ஸ்ரீ பூமிநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ருத்ர அபிஷேகம், வாஸ்து ஹோமம் ஆகியவை செய்யப்பட்டு ஹோமகுண்ட மணல் வன்னி மரத்தடியில் போடப்படுவதால் பக்தர்களின் வேண்டுதல் எளிதில் நிறைவேறுகிறது. பூமி குற்றம், எண்களின் பிழை, பில்லி சூன்யம், ஏவல், எந்திரம், மந்திரம், மாந்திரீக தோஷம் உள்பட பதினாறு வகையான பூமி பிரச்சனைகளை சரி செய்கிறார் இத்தல ஈசனான ஸ்ரீ பூமிநாதர். பிரதோஷ வழிபாடு இத்திருத்தலத்தில் மிக மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. பிரதோஷ நந்திக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. ஆலயத்தை சுற்றி பிரகாரத்தில் பிரதோஷ உலா நடைபெறுகிறது. இதில் மண்ணச்சநல்லூர் மட்டுமின்றி சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் வந்து கலந்து கொள்கின்றனர். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இந்த ஆலயம் சிறந்த வாஸ்து தோஷ பரிகார ஸ்தலமாக விளங்கி வருகின்றது. பதினாறு வகை தோஷங்களையும் போக்கி பதினாறு பேறுகளையும் தருகின்றார் இத்தலத்து ஈசனான ஸ்ரீ பூமிநாதர். வீட்டில் இருந்தபடியே இந்த நிகழ்ச்சியை காணும் உங்களுக்கும் மண்ணச்சநல்லூர் ஸ்ரீ பூமிநாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தரிசனம் ஆலய.